அன்பார்ந்த சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கும் போதெல்லாம் என்னை நானே அவதரித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பகவான் மட்டும் இல்லைங்க, பகவானின் சார்பாக ரிஷிகளும் ஞானிகளும் இப்படிதான் நம்ம உலகத்துல வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. அவங்க எல்லாருமே கலங்கரை விளக்கு போல நமக்கு இருந்து வழிகாட்டுறாங்க. இதே மாதிரி தான் சாய்பாபாவும் ஷீரடிக்கு வந்தாருங்க. சாய்பாபாவோட பெற்றோர்கள் யாரு தெரியாது, அவர் பிறந்த இடம் தெரியாது, யாருக்குமே தெரியாது. ரொம்ப எத்தனோ முறை எல்லாரும் தேடி தேடி பார்த்தாங்க, யாராலும் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் பாபா கிட்டேயும் கேட்டாங்க, அவரை சார்ந்த ஞானிகள் கிட்டேயும் கேட்டாங்க, யாருக்கும் திருப்தியான பதில் கிடைக்கவே இல்லைங்க. பதினாறு வயசுல அவர் வேப்ப மரத்தடி கீழே ஷீரடியில் இருந்தார். அதை பார்த்த மக்கள் எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியம். அவர் பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி, யார் இவர், எப்படி வந்தார், என்ன எதுவுமே தெரியாது. அந்த நேரத்தில் வந்து ஷீரடியை சேர்ந்த நானா சோப்தார் அப்படிங்கிறவரோட தாயார் என்ன பண்ணாங்க, அவ்வளோ அழகாக அவரை பற்றி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, ரொம்ப அழகாக இருப்பாராம், சுறுசுறுப்பாக, மிகுந்த சுந்தரமும் உடைய முகாம்சம் கொண்டவராம். அவர் வேப்ப மரத்தடியில் வெப்பமாக உக்காந்துட்டே இருப்பாராம். அவருக்கு வந்து வெப்பத்தையோ குளிரையோ பொருட்படுத்தவே மாட்டாராம். ரொம்ப ஆச்சரியத்தக்க விஷயம் என்னன்னா, இரவுல வந்து பயப்படவே மாட்டாராம், பகலில் வந்து ஒருத்தர் கூடயும் பேசவே மாட்டாராம், எந்த வீட்டுக்கும் போகவும் மாட்டாராம். அவர் பார்க்கறதுக்கு சின்ன பையமா இருந்தாலும் அவர்கிட்ட ஏதோ ஒரு பரமாத்மா கிட்ட இருக்க குணாதிசயங்கள் இருந்துச்சாம். இவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. இப்போவே நம்ம அந்த அவருடைய தோற்றத்தை பார்க்கணும் எவ்வளோ நம்மளுக்கு ஆசையாக இருக்குது. இதே மாதிரி தான் ஒரு நாள் கண்டோபா கோயிலில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்களா, பூஜை செஞ்சுட்டே இருக்கும்போது அந்த கண்டோபா சாமி ஒருத்தருக்கு வந்துட்டாங்களாம். உடனே என்ன பண்ணாங்க எல்லாரும், அந்த சாமி கிட்ட போய், சாமி சாமி இந்த மாதிரி ஒரு பதினாறு வயசுல ஒரு பையன் வந்து வந்திருக்காரு, அவர் எதுக்கு வந்திருக்காரு, ஏன் வந்திருக்காரு, அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டாங்களா. உடனே கண்டோபா சாமி என்ன பண்ணார் தெரியுமா, ஒரு மண்வெட்டி எடுத்துட்டு வர சொல்லி இங்கே ஒரு இடத்துல கையை காட்டி இந்த இடத்துல தோண்டுங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ அவர் தோண்டும் போது என்ன ஆச்சுன்னா, செங்கல் இருந்துச்சாம். சரி, செங்கல் எடுத்துட்டு பார்க்கும்போது ஒரு சமதள கல் இருந்துச்சாம். அதையும் அப்புறப்படுத்தி பார்த்தா ஒரு நிலை கதவு இருந்துச்சாம். அங்கே ஐந்து முக விளக்கு எரிஞ்சிட்டு எரிஞ்சிட்டு இருந்துச்சாம். அப்போ ஜப மாலைகளும் அப்புறம் வந்து ஜபம் செய்யும் பசுமுக உருவப்பைகளும் இருந்தனாம். இதை பார்த்துட்டு எல்லாரும் என்னடா இது அப்படின்னு ஆச்சரியத்தோடும் அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்களாம். அப்போ என்ன பண்ணாரா, கண்டோபா கடவுள் என்ன சொன்னாரா, இந்த இளைஞன் இருக்கான்ல, இவன் பன்னெண்டு வருஷமா இங்கே தான் பயிற்சி செஞ்சுட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே என்ன பண்ணாங்க, ஊர் மக்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல. இப்போ நேராக பாபா கிட்டே கேட்டாங்களாம். அந்த பதினாறு வயது இளைஞராக இருக்கிறல்ல பாபா, அவர்கிட்ட கேட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னார், இது என்னோட குரு வாழ்ந்த இடம், இதை அப்படியே இருக்க விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் அதே மாதிரி பழைய மாதிரி வச்சு அவங்களும் விழுந்து கும்பிட்டாங்களாம். அந்த இடத்துல தான் வேப்ப மரம் இருக்குது, அங்கே தான் பாபா எப்பவுமே இருப்பார். வேப்ப மரத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அதையும் நம்ம பின்வரும் பதிவுகளை பார்க்கலாம். இந்த நிகழ்வு ஸ்ரீ சாய் சத்சரிதத்தில் அத்தியாயம் நான்குல அழகாக எழுதியிருக்காங்க. ஓம் சாய்ராம்.